அனைவருக்கும் வணக்கம். இப்போ தக்காளி சட்னி ரொம்ப சுலபமான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதற்கு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அது ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. ஒரு 10 சின்ன பல்லு பூண்டு இதில் சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளி 2 எடுத்திருக்கேன், இதை கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். இப்போது சட்னிக்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு இதில் சேர்த்துக்கிறேன். 10 காஞ்ச மிளகாவை இதில் போட்டுக்கோங்க. நல்லா காரமான மிளகாய் இது 10 போட்டிருக்கேன். இதையும் இதிலே போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி கட் பண்ண தக்காளி இதில் போட்டுடலாம். சட்னிக்கு தேவையான உப்பையும் நான் போட்டதுனால இது நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி இந்த உப்பு போட்டதுனால சீக்கிரம் கரைஞ்சும். நீங்கள் வதக்கும் போதே தெரியும் தக்காளியோட தோல் வழண்டு வர்றது. ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு இதை இறக்கி அரைச்சிடலாம். இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போது ஒரு 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுறேன். இப்போ தக்காளியை அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, அந்த சட்னி அதில் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி சட்னிக்கு ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. திக்னஸ் இந்த அளவு இருந்தால் போதும். நான் இப்போ காட்டுறேன். இந்த அளவு இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவும் தண்ணி ஊற்றிடாதீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வேணும்னா நீங்கள் இதை மாதிரி பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றினாலும் அது ஒரு மாதிரியான டேஸ்ட்டில் இருக்கும், அதனால் டேஸ்ட்டு கெட்டு போயிடாது. இப்படி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பேச்சுலருக்கு இது ரொம்ப சுலபமான முறையில் ஒரு சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு.